Episode six twenty six. பானுமதியின் பெயரை சொன்னவுடன் தமயந்தி முகத்தில் வித்தியாசமான சாயல் தெரிந்தது. சில கணங்கள் அவளை நினைத்து தமயந்தியின் கண்கள் கலங்கின. பின்னர், நாம நினைக்கிறது நிச்சயமா நடக்கணும், நீங்க யாரும் கவலைப்படவே தேவையில்லை என தனது பெண்மணிகளிடம் சொல்லி முடித்தார். அதை கேட்ட ஒரு பெண்மணியோ, அம்மா, நீங்க அந்த கல்கிய பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனா பாக்குறதுக்கு அவ சாதாரண பொண்ணு மாதிரி தான் தெரியுறா. அவகிட்ட பெருசா எந்த திறமையும் இருக்கிற மாதிரி கூட தெரியல. நம்மள பார்த்து ரொம்ப பயந்து போயிட்டா போல என சொன்னாள். அதை கேட்டவுடன் தமயந்தி முகத்தில் பெரும் சிரிப்புதான் அதிக அளவில் வந்தது. ஏய், என்ன நினைச்சு நீ இப்படி பேசிட்டு இருக்க? அந்த கல்கிய பத்தி உனக்கு முழுசா தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவ இது வரைக்கும் எத்தனையோ சாதனைகளை பண்ணியிருக்கா, எவ்வளவோ பேரை தோக்கடிச்சிருக்கா. ஆனா நம்ம முன்னாடி அவ இப்படி எல்லாம் பண்றது வெறும் நடிப்பு மட்டும்தான். அத பார்த்து நீங்க யாரும் ஏமாந்து போயிடாதீங்க. அவளுக்கு ஏதோ ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்தாலும் அவ நம்ம மொத்த பேரையும் அழிச்சிடுவா என சொல்லி முடித்தார். இதை கேட்டவுடன் அவளும், சரிங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே நாங்க எச்சரிக்கையா இருப்போம். நம்மளோட இலக்கை அடையிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்குவோம் என சொல்லி முடித்தாள். இவ்வாறு அவர்கள் பல திட்டங்களை போட்டபடி இருந்தார்கள். இவ்வாறு அடுத்து சிறிது நேரம் கழிய மீண்டும் தமயந்தியும் அவளின் பெண்களும் கல்கியை சந்திப்பதற்காக அந்த இருண்ட அறைக்குள் சென்றார்கள். முதலில் சென்ற சில பெண்கள் அந்த கோடீஸ்வரனின் பிணத்தை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தினார்கள். அதன் பிறகுதான் தமயந்தியும் அவரின் தோழிகளும் உள்ளே நுழைந்தார்கள். எந்த சூழ்நிலையிலும் கல்கியின் முகத்தில் எப்பொழுதும் இருள் பட்டுக்கொண்டே இருக்கும்படி அவர்கள் பார்த்து கொண்டார்கள். அவளை அந்த இருளிலேயே அடைத்து வைப்பதுதான் தங்களுக்கு பலம் என்பதை உணர்ந்து இவ்வாறு செய்தார்கள். உள்ளே நுழைந்த தமயந்தியோ கல்கியை பார்த்து மிகவும் ஏளனமாக பேச ஆரம்பித்தார். உனக்கு நான் கொடுத்த நேரம் முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன சொல்ற? நான் கேக்குற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்றியா என கேட்டாள். அதற்கு கல்கியோ எந்த வார்த்தைகளும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். தமயந்தியோ, கல்கி, அந்த மரபணு மருந்து மட்டும்தான் நான் கேக்குறேன், வேற எதையும் உன்கிட்ட இருந்து கேட்கல. நீ அதை மட்டும் எனக்கு கொடுத்துட்டா போதும். நான் உன்னையோ உன் குடும்பத்தையோ இனிமே தொல்லையும் பண்ண மாட்டேன். நீ உன் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கலாம். உலகத்துல எது மாறினாலும் உன் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்குவேன். அதை மட்டும் உன் மனசுல வச்சுக்கோ என சொன்னார். அதற்கு கல்கி எந்த பதிலும் சொல்லவில்லை. கல்கி, இப்படியே பிடிவாதமா இருந்தா என்ன நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்க? ஒருவேளை உங்க அம்மா பானுமதி வந்து உன்னை காப்பாத்துவாங்கன்னு நினைக்கிறியா என கேட்டார். தனது அம்மாவின் பெயரை கேட்டவுடன் கல்கியின் மனதில் பல அதிர்வலைகள் ஏற்பட தொடங்கின.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போன்ல வேற அம்மா மாதிரியே யாரோ பேசியிருக்காங்க. இப்போ இவங்க வேற நம்ம அம்மா பேரை இழுக்கிறாளே, எதுக்காக இவங்க இப்படி எல்லாம் பண்றாங்க என நினைத்தாள். மனதில் பல குழப்பங்களும் ஆச்சரியங்களும் ஏற்பட்டாலும் அனைத்தையும் மறைத்து கொண்டு, எங்க அம்மாவா? அவங்க இறந்து போய் பல வருஷம் ஆயிடுச்சு. நான் குழந்தையா இருந்தப்பவே அவங்க இல்லாம போயிட்டாங்க. அவங்கள பத்தி எதுக்காக இப்ப பேசிட்டு இருக்கீங்க என கேட்க தமயந்தியோ சற்று ஏளனமாக சிரித்தார். கல்கி, நானும் உங்க அம்மாவும் ஏறத்தாழ ஒரே மாதிரிதான். ரெண்டு பேருமே இறந்துட்டோம்னு தான் இந்த உலகம் நம்பிட்டு இருக்கு. ஆனா நாங்க உயிரோட இருக்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் என சொன்னார். இந்த தகவல் கல்கிக்கு புதியதாக இருந்தது. இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? நம்ம அம்மா உயிரோட தான் இருக்காங்களா? நாம எத்தனையோ பிரச்சனையில சிக்கிட்டு இருந்தோம். அப்பெல்லாம் நம்ம அம்மா காப்பாத்த வரல. உயிரோட இருந்தா நிச்சயமா வந்திருப்பாங்க. பின் எதுக்காக இவங்க இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க என நினைத்து குழம்ப தொடங்கினாள். இருந்தாலும் அவள் வெளிப்படையாக ஒரு வார்த்தையும் பேசவில்லை. தமயந்தியோ, உங்க அம்மா நினைச்சா கூட உன்னை இந்த தடவை என்கிட்ட இருந்து காப்பாத்த முடியாது. அதை மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கோ. இப்ப நான் கேக்குற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லு. மரபணு மருந்து எங்க இருக்கு என்றார். அதற்கு கல்கியோ, நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் சரி, என்னை எவ்வளவு கொடுமை பண்ணாலும் சரி, நான் அந்த மரபணு மருந்து பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு அது தெரியாது. அந்த மரபணு மருந்து இந்த உலகத்தை விட்டு மொத்தமா அழிஞ்சு போச்சு. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க என எரிச்சலாக வார்த்தைகளை உதிர்த்தாள். அவளின் தைரியத்தை கண்ட தமயந்திக்கு சற்று உற்சாகம் வந்தது. உங்க அம்மாவும் இதே மாதிரிதான் எப்பவும் தைரியமாவே பேசிட்டு இருப்பா. அதனாலதான் சின்ன வயசுலயே உலகத்தை விட்டு போயிட்டா. அந்த மாதிரி நிலைமை உனக்கு வர வேண்டாம். அதனால நான் கேக்குறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லு என கேட்டபடி அவளிடம் மீண்டும் அந்த கேள்வியை கேட்டார். ஆனால் கல்கி அதற்கு பதில் சொல்வது போல தெரியவில்லை. பின்னர் அந்த பெண்மணி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ நம்ம ஆயுதங்களை எடுத்துட்டு வா என தன்னுடைய பணிப்பெண்ணிடம் சொன்னாள். அவளும் சற்று விலகி சென்று ஒரு சிறிய பெட்டியை தூக்கியபடி வந்தாள். அதை கல்கிக்கு முன்னால் வைப்பது மெல்லிய வெளிச்சத்தில் கல்கிக்கு தெரிந்தது. அதை ஒரு பெண்மணி திறந்தும் காட்டினாள். அதனுள் ஒரு மனிதனை கொடுமைப்படுத்துவதற்கும் கொடூரமாக கொலை செய்வதற்கும் என்னென்ன ஆயுதங்கள் இருக்க வேண்டுமோ அவை அனைத்தும் சரியாக இருந்தன. நகங்களையும் பற்களையும் பிடுங்கும் கருவி, விரல்களை துண்டு துண்டாக வெட்டக்கூடிய கத்திகள் என பல இருந்தன. இவை அனைத்தையும் கண்ட கல்கி பயப்படுவாள் என அவள் எதிர்பார்க்கவில்லை. கல்கியும் பயப்படவில்லை. இது எல்லாத்தையும் நாம நிறைய தடவை பார்த்துட்டோம். சொல்ல போனா நிறைய தடவை பயன்படுத்தியும் இருக்கோம். இவங்க இத வச்சு நம்மள பயமுறுத்த பாக்குறாங்களா என நினைத்து கொண்டாள். அந்த தமயந்தியோ, சாதாரணமா இதெல்லாம் நம்ம கிட்ட மாற்ற சாதாரண ஆளுங்களுக்கு தான் சரிப்பட்டு வரும். ஆனா கல்கிக்கு நிச்சயமா சரிப்பட்டு வராது. அவளை கவனிக்க வேற ஒரு விஷயத்தை தான் பண்ணணும் என சொன்னார். அதை கேட்டவுடன் அனைவருக்கும் குழப்பம் ஏற்பட்டது. தமயந்தி கையில் ஒரு போனை எடுத்தாள். அதை ஆன் செய்தவள், கல்கி, கிருஷ்ணமூர்த்தி இறந்து போயிட்டாரு, அது உண்மைதானே என கேட்க கல்கியோ வித்தியாசமாக விழித்தாள். இந்த உண்மையை வேற நாம் அவங்க கிட்ட உளறிட்டோமோ என நினைக்க தொடங்கினாள். அதை உணர்ந்து தமயந்தி சத்தம் போட்டு சிரித்தாள். ஹே, இந்த உண்மையை நீ சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும், அவர் இறந்து போயிட்டாருன்னு நல்லாவே தெரியும் என சொன்னார். கல்கியோ, இப்ப இத தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ண போறாங்க என நினைக்க ஆரம்பித்தாள். அதற்கு பதில் சொல்லும் வண்ணம் தமயந்தி பின்வரும் வார்த்தைகளை சொன்னார். கல்கி, நீ உன்னோட நெருங்கிய தோழி கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்க. அவகிட்ட கிருஷ்ணமூர்த்தி உயிரோட இருக்காருன்னு நம்ப வச்சிருக்க. இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா என கேட்க கல்கியின் முகத்தில் பதற்றம் தெரிந்தது. இப்ப இவங்க இந்த விஷயத்த தனிஷ்கா கிட்ட சொல்ல போறாங்களா? சொன்னா அவ தாங்க மாட்டாளே. ஐயோ, இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பாக்கலையே என பல குரல்கள் அவள் மனதில் கேட்க கல்கி பதற ஆரம்பித்தாள். அதை கண்ட தமயந்திக்கு உற்சாகமாக இருந்தது. என்ன கல்கி, உன் ஃப்ரெண்டு உன்னை பத்தி தப்பா நினைப்பான்னு பயப்படுறியா? நிச்சயமா தப்பாதான் நினைப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு என்றபடி தனது போனில் ஏதோ ஒரு எண்ணுக்கு அழைத்தாள். அந்த எண் இணைக்கப்பட்டவுடன் மறுமுனையில் போனை எடுத்தவள், அம்மா எல்லாம் தயாரா இருக்கு, கொஞ்ச நேரம் மட்டும் பொறுங்க, நான் உங்ககிட்ட போனை கொடுக்கறேன் என சொன்னாள். மறுமுனையில் பேசிய பெண்மணியும் தனது முகம் முழுவதையும் மறைக்கும் வண்ணம் ஒரு முக்காடு போட்டபடிதான் இருந்தாள். ஒரு மிக சிறிய அளவு போனை காதில் வைத்தபடி அவள் பேசினாள். அந்த பெண்மணி இப்பொழுது தனிஷ்கா அட்மிட் ஆகி இருக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாள். அங்கே உள்ள தரையை பொறுமையாக கூட்டி பெருக்கி சுத்தம் செய்பவள் போல் வேஷம் போட்டு இருந்தாள். அவள் வைத்திருந்த முக்காடு துணியும் அவளை முழுவதுமாக மறைத்தது. அந்த மருத்துவமனை முழுவதும் இப்பொழுது பிரதீப்பின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. அதற்குள் ஒருவரையும் நெருங்க விடாமல் மிகவும் பாதுகாப்பாக அவன் கவனித்து வந்தான். ஆனால் அங்கு கூட்டி பெருக்கக்கூடிய ஊழியர்களை அவர்கள் பெரிதாக கவனித்துக் கொள்ளவில்லை. தனிஷ்காவின் அறைக்கு முன்னால் கூட துப்பாக்கி ஏந்திய காவல் படை இருந்தது. அதே போல் பல இடங்களிலும் வீரர்கள் காணப்பட்டார்கள். இந்த சமயத்தில் அந்த கூட்டும் பெண்மணி மெதுவாக தனிஷ்காவின் அறைக்குள் நுழைய தொடங்கினாள். அவளை ஒருமுறை மேலேயும் கீழேயும் பார்த்த காவலனோ, சீக்கிரமா கூட்டி முடிச்சுட்டு வெளியே வாங்க, ரொம்ப நேரம் மேடத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என சொல்லி அறைக்குள் அனுப்பி வைத்தான். உள்ளே சென்றவள் மெதுவாக தனிஷ்கா படுத்திருந்த இடத்தை நெருங்கி சென்றாள். கல்கிக்கு இங்கே பயம் அதிகரித்துக் கொண்டே சென்றது.
இவங்க இந்த உண்மையை சொல்லி தனிஷ்கா ஏதாவது தப்பான முடிவுக்கு போயிடக்கூடாது, அவ வயிற்றிருக்கிற குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது என நினைக்க தொடங்கினாள். அவள் முகத்தில் பதற்றமும் அதிகமாக தெரிவதைக் கண்டு தமயந்தி ஏளனமாக சிரித்தார். கல்கி, இப்பவும் கூட ஒண்ணு கெட்டு போகல. நீ அந்த மரபணு மருந்த பத்தி என்ன தெரியுமோ அதை மட்டும் சொல்லிரு. அவளுக்கு எந்த உண்மையும் தெரியாம நான் பாத்துக்கிறேன் என சொன்னார். அதற்கு கல்கியோ எந்த பதிலும் சொல்லவில்லை. தமயந்தியோ, கல்கி, உனக்கு எல்லாம் பட்டாதான் புத்தி வரும்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு என்றபடி காத்திருக்க தொடங்கினார். அந்த வேலைக்காரியோ தனிஷ்காவிற்கு அருகே சென்று, மேடம் மேடம் சீக்கிரமா எழுந்துருங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும். தனிஷ்கா மேடம் சீக்கிரமா கண்ணை திறங்க என்றபடி அவளை எழுப்ப ஆரம்பித்தாள். அந்த மயக்க மருந்தின் வீரியம் இப்பொழுது குறைந்து போயிருந்தது. இன்னும் கால் மணி நேரத்தில் அவளுக்கு மயக்க மருந்து போட்டால்தான் அவள் தொடர்ச்சியாக மயக்கத்தில் இருப்பாள். இந்த நிலையில் சரியாக அந்த பெண்மணி வந்து எழுப்பியதால் அவளுக்கு மெதுவாக உறக்கம் தெளிய ஆரம்பித்தது. மேடம் மேடம் சீக்கிரமா எந்திரிங்க, உங்களை எல்லாருமே ஏமாத்திட்டு இருக்காங்க, சீக்கிரமா எந்திரிங்க என பலமுறை அவள் சொன்னாள். சில முறை அவளின் காதுக்கு மிக அருகே சென்று அவளின் பெயரை சொல்லி பலமுறை அழைக்க ஆரம்பித்தாள். இவ்வாறு பலமுறை முயற்சிக்கு பிறகு தனிஷ்கா மெதுவாக கண்களை திறந்தாள். ஒரு கூட்டுகின்ற பெண்மணி தனக்கு முன்னால் நிற்பதைக் கண்டு அவளுக்கு குழப்பம் வந்தது. ஏய், யார் நீ? எதுக்காக என்ன எழுப்பிட்டு இருக்க என கேட்டாள். அவளோ, மேடம் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும், அதுக்காக தான் எழுப்பியிருக்கேன், தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கண்ணை திறந்து பாருங்க என கேட்டாள். அவள் முக்காடு அணிந்து கொண்டு இருப்பதை தனிஷ்காவிற்கு வித்தியாசமாக தெரிந்தது. அவள் சொன்ன விஷயங்களும் இவளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்த செய்தன. ஆகவே அவள் குழப்பமாக, என்ன நடக்குதுங்க, எதுக்காக நீ எல்லாம் என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க என சொல்ல அவளோ தனது கையில் இருந்த போனை தனிஷ்காவின் காதில் வைத்தாள். மேடம், உங்க கேள்விக்கெல்லாம் அந்த போன்ல பதில் சொல்வாங்க, தயவு செஞ்சு அதை மட்டும் கொஞ்ச நேரம் அமைதியா கேளுங்க என சொன்னாள். அந்த சமயத்தை உணர்ந்து கொண்ட தமயந்தியும் பேச ஆரம்பித்தார். தனிஷ்கா, நான் உன்னோட நல்லதுக்காக தான் போன் பண்ணியிருக்கேன், அத மனசுல வச்சுக்கிட்டு என்கிட்ட எதுவா இருந்தாலும் பேசு என சொல்ல தனிஷ்காவோ, ஏற்கனவே நான் இங்க ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், என்னால கஷ்டத்தை தாங்கவே முடியல, இந்த நேரத்துல நீங்களும் போன் பண்ணி தொல்லை பண்ணாதீங்க, வைங்க முதல்ல என கத்தினாள். மறுமுனையில் பேசியவரோ, தனிஷ்கா, உன்னை எல்லாருமே ஏமாத்திட்டு இருக்காங்க, அதுதான் உண்மை. அந்த உண்மைய உன்கிட்ட சொல்றதுக்காக தான் போன் பண்ணியிருக்கேன், தயவு செஞ்சு கேளு என மீண்டும் தமயந்தி சொன்னார். அவர்களுக்கிடையே பேச்சுவார்த்தை நடைபெறும் நேரத்தில் கூட கல்கிக்கு நடுக்கம் ஏற்பட்டது. இன்னும் கொஞ்ச நேரத்துல தனிஷ்காவுக்கு எல்லா உண்மையும் தெரிய போகுது, அவ என்ன முடிவு எடுப்பான்னு தெரியலையே என நினைத்து பயப்பட்டாள். அப்பொழுது கல்கிக்கு அருகே இருந்த ஒரு பெண்மணியோ, கல்கி, இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல, எங்க மேடம் கிட்ட உண்மையை மட்டும் சொல்லிடு, அவங்க இதை இப்படியே விட்டுருவாங்க என சொல்லி பார்த்தாள். ஆனால் கல்கியோ எந்த பதிலும் சொல்லவில்லை. தமயந்தியின் பேச்சுவார்த்தை தொடர்ந்தது. தனிஷ்கா, இங்க பாரு, உன்னோட ஹஸ்பண்ட் கிருஷ்ணமூர்த்தி இறந்து போயிட்டாரு. அவர் இறந்து போய் அஞ்சு நாள் ஆயிடுச்சு. உங்ககிட்ட எல்லாரும் உண்மைய மறைச்சிட்டு இருக்காங்க என சொன்னார். இதை கேட்டவுடன் தனிஷ்காவின் உடலிலிருந்து உயிர் பிரிந்து விட்டது போல உணர்ந்தாள். ஒரு கணம் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் உறைந்து போய்விட்டாள். ஆனால் தமயந்தியோ தொடர்ந்து பேசினார். உன்னை தன்னோட சுய நலத்துக்காக பயன்படுத்ததான் எல்லாரும் இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நான் உன்கிட்ட உண்மையை சொல்றேன், அத முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. இப்ப கூட என்ன நம்பணும்னு எந்த அவசியம் இல்ல. நீயே நேர்ல போய் பாரு, உனக்கு உண்மை தெரியும் என சொல்லிவிட்டு போனை வைத்தார். இந்த நொடிக்காக காத்திருந்த கல்கி பெரும் குரலில் கதற ஆரம்பித்தாள். ஏன் இப்படி பண்ண? தனிஷ்கா கிட்ட போய் ஏன் இந்த உண்மையை சொன்ன? இதனால அவ ரொம்ப உடைஞ்சு போயிடுவா. அவளுக்கு மட்டும் இல்ல, அவளோட குழந்தைக்கும் பெரிய ஆபத்து வந்துரும் என கத்தினாள். அதை கேட்ட தமயந்தியோ, கல்கி, உன்னோட மனசை எப்படி உடைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அததான் நான் இப்ப பண்ணியிருக்கேன். இன்னும் உண்மைய சொல்லாம இருந்தா உங்க வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த நிலைமைதான் வரும் என சொல்லிவிட்டு அந்த அறையிலிருந்து வெளியே சென்றார். கல்கி நீண்ட நேரம் தரையில் விழுந்து அழுதபடியே இருந்தாள்.